நீங்க சொல்ல முடியும் குட்டியே. சோட்டா பீம் அண்ணா, சிவா அண்ணா நீங்க இல்லையா, அப்பயே கண்டுபிடிச்சேன். காய போட்டுறேன். காய போட்டால அது போட்டு காயும், இல்லைன்னா. கணேஷ் சென்னைடா. சென்னைங்களா அண்ணா? நான் கூட செங்கல்பட்டு தான் அண்ணா. சூப்பர் அண்ணா. மீனா ஹாய்மா. மீனா சிஸ்டர், சிஸ்டரா பிரதரா தெரியல. ஓகே ஹாய், வணக்கம். கமெண்ட் போட்டுட்டு 5 நிமிஷம் ஆஃப்டர் வாங்க. இவங்க எல்லாம் படிச்சுட்டு வர்றதுக்குள்ள செத்துருவோம் போல. அம்மு சிஸ்டர் இன்னொரு முறை சொல்லுங்களேன். அக்கா உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட வருமா? ஆ வரும். தியா ஷார்ட்ஸ் ஓட்டுவேன், சைக்கிள் ஓட்டுவேன். என் பையன் காலேஜ் படிக்கிறான். அவன் இன்னும் சோட்டா பீம் தான் பார்த்து கொண்டிருக்கிறான். எல்லார் வீட்லயும் அதான். அக்கா உங்க ஃபேஸ் கியூட். தமிழன் ரொம்ப நன்றி. நம்பர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்றதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனா மெம்பர்ஷிப்க்கு தனி லைவ் அதெல்லாம் இல்லை, ஓகேவா? அக்கா லைக் போட்டாச்சு. திவ்யா ஷார்ட்ஸ் ரொம்ப நன்றிமா. முட்டை குழம்பு, பீட்ரூட் பொரியல். தமிழ்ல போட்டா வரலையா? தமிழ்ல போட்டா காட்டல. சிஸ்டர் சூப்பர். முட்டை குழம்பு எனக்கு பிடிக்கும். எனக்கு பாப்பாவுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சிஸ்டர் சூப்பர், நல்ல சாப்பாடு தான். மாப்பிள்ளை மற்றும் பசங்க நலமாடா? சூப்பரா இருக்காங்க. ராஜா அண்ணா லைவ்ல தான் இருக்காங்க. சிவராமலிங்கம் ஐடி வந்து என்னோட ஹஸ்பண்ட். பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. சோட்டா பீம் ஹாய். அம்மு சிஸ்டர் எல்லாமே கார குழம்பு ஸ்டைல்ல ரெடி பண்றீங்க போல. அப்போ எதுக்கு ஜாயின் பண்ணணும்? எதுக்கு மெம்பர்ஷிப்கா? உங்களுக்கு ஒரு விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆ சொர்க்க வாசல் கதவு உனக்கு தானே இருக்கு. நான் போய் கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன், ஓகேவா? உள்ளே வந்து பாரு, கிடைக்கும் தேவை இருக்கு. சங்கதியெல்லாம் தெரியும்.
வாங்க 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 சோட்டா பீம் வாங்க. வணக்கம் அக்கா, உங்க நேம் என்ன? தமிழன் கன்னித்தாய். சிவா அண்ணா பொண்ணுங்க வந்த உடனே கண்டுக்க மாட்டேங்கிறீங்களா அண்ணா? அப்படி கிடையாது சோட்டா பீம். எனக்கு சோட்டா பீம் பார்க்கும்போது தலைவலியா இருக்கும். ஆனாலும் அந்த பையன் கேட்க மாட்டான். சோட்டா பீம் தான் வேணும். சோட்டா பீம் பார்ப்பாங்களா? இங்க வந்து பாப்பா வந்து வேற ஒரு சேனல் பார்ப்பாங்க. அனைவரும் கேட்டதாக சொல்லும்மா, சொல்லுடாம்மா. கண்டிப்பா ராஜண்ணா. ஓகே அண்ணா, சூப்பர்ண்ணா. சோட்டா பீம் வந்த உடனே குட்டையை குழப்பாதீங்க. நீங்களே இப்பதான் ஹாய் போட்டு வந்தீங்க. காலை வணக்கம் கணேசன். மதிய வணக்கம் அண்ணா. வாங்க அண்ணா. பிரபா ஹாய் அக்கா. ஹாய்மா. நான் தான் வேற ஐடியில வந்தேன், பார்க்கவே இல்லை. குட்டி சாத்தான் ஐடியில வந்தாங்க. மெம்பர்ஷிப்னா ஹாட் லைவ் அப்படி மெம்பர்ஷிப்பு நீங்க வேற இதுல பாத்துக்கலாம், ஓகேங்களா? சாரி, குட்டி சாத்தான் ஐடியில வந்தேன் சிவா அண்ணா சொன்னேன், நீங்க பார்க்கவே இல்லை. சோட்டா பீம் இது மாதிரி எல்லாம் மாத்தி மாத்தி ஐடியில எல்லாம் வரக்கூடாது. தெரியாதுல்ல எங்களுக்கு. இன்னும் 23 லைக் வந்தா டார்கெட் கம்ப்ளீட். ராஜண்ணா ஓகே, நன்றி. நான் வந்துடும், வெயிட் பண்ணலாம். இன்னும் 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்களா நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி?